நீங்க எங்க இருப்பீங்க சார்? நான் சென்னையில ECRல இருப்பேன், லக்ஸரி பங்களால இருப்பேன். உங்க பிள்ளைங்க எல்லாம் எங்க சார் படிக்கும்? அது பெரிய இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்கும். நீங்க எதுல சார் வருவீங்க? நான் இம்போர்ட்டட் கார்ல தான் வருவேன். நீங்க என்ன மாதிரி சார் ஆடை அணிவீங்க? எல்லாம் imported jeans, imported shoe, imported டிஷர்ட்லாம் தான் போடுவேன். நல்லா இருக்கு சார். என்ன சார் பேசுவீங்க? ஊராண்டு பிள்ளைலாம் ஆடு மாடு மேய்க்கவான்னு கூப்பிடுவேன். சீமான் பேசுவது மிகச்சரி என்று சொல்பவர்கள் எத்தனை பேர் அவர் வீட்டு பிள்ளைய மாடு மேய்க்க அனுப்ப தயார்? இது என்ன வம்பா போச்சு? ஊரா வீட்டு பிள்ளை மாடு மேய்ச்சி உங்களுக்கு பால் கறந்து கொடுக்கணும், அதை வாங்கி வக்கனையா நான் குடிப்பேன். சீமான் கேட்கறதா, உனக்கு பால் வேணும், நெய் வேணும், மோர் வேணும், அது மட்டும் வக்கனையா குடிப்பேன், மாடு வளர்க்க மாட்டியா? அதே தான் நான் கேட்கறேன். சீமானுக்கு பால், மோர், நெய், கறி எல்லாம் தேவைப்படுது இல்ல, உங்க வீட்டு பிள்ளைய மாடு மேய்க்க அனுப்புங்க. ஒருத்தர் வந்து விரும்பி வந்து ஒரு மாட்டு பண்ண வைக்கணும், ஆட்டு பண்ண வைக்கணும்னு நினைக்கிறாரா, அது அவருடைய உரிமை. ஒருத்தர் விரும்பி வந்து கறிக்கடை வைக்கணும்னு நினைக்கிறாரா, அது அவருடைய உரிமை. ஆனா படிக்க வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு குழந்தைய பதின் பருவத்துல போய் படிச்சு முடிச்சு வா, நீ அடுத்தது முயற்சி பண்ணு, அடுத்த கட்டத்துக்கு போன்னு சொல்றதை விட்டுட்டு எல்லாரும் படிச்சு என்ன டாக்டரா போறிய, எல்லாரும் படிச்சு கலெக்டர் ஆயிட்டா என்ன இருக்கு, எல்லாரும் இதுக்கு பண்ணிட்டீங்கன்னா யாருக்கு வேலை இருக்கு? ஆடு மாடு மேய்க்கிறது யாருன்னா தமிழ்நாடு பிராமணர் சங்க தலைவர் இதே கருத்தை வலியுறுத்தினார் தோழர். அவர் என்ன சொல்றாரு, நாங்கெல்லாம் வந்து பிறவிலேயே புத்திசாலிகள், பிராமணர்கள் இல்லாம ஆடிட்டர் கிடையாது, வக்கீல் கிடையாது, டாக்டர் எல்லாமே நாங்க இல்லாம யாரும் இயங்கவே முடியாது அப்படிலாம் பேசுறாரு. பேசிட்டு சொல்றாரு, ஒரு பக்கம் இதை சொல்லிடுறாரு, நாங்க அதி புத்திசாலிகள் அப்படிங்கிறாரு. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாரு, இந்த திராவிட கட்சிகளால பாருங்க எதாவது சீரழிஞ்சு போச்சு, இந்த ஸ்கில்டு லேபர்ஸே இல்ல, உங்க வீட்டுல பாத்ரூம் அடைச்சுக்கிச்சா சரி பண்றதுக்கு ஆள் இல்ல. அவர் சொல்றாரு, உங்க வீட்டுல ஃபேன் ரிப்பேரா, எல்லாம் நார்த் இந்தியால இருந்து வர்றான் சார், தமிழ்நாட்டினருடைய வேலை வாய்ப்பே பறிச்சுட்டாங்கிறாரு. நல்லது, உங்காத்து பிள்ளையாண்டான வந்து கொஞ்ச நாள் அதை செய்ய சொல்லுங்கிறானா. எங்க தாத்தா காலத்துல, உங்க தாத்தா காலத்துலதான் பசியும் பஞ்சமும் பட்டினியும் இருந்தது. எங்க அப்பா காலத்துலயும் உங்க அப்பா காலத்துல இருந்தும் அது தொடர்ந்தது. பின்னாட்களில் தான் அது மறைந்தது, நீங்கியது. எல்லோருக்கும் இங்க வந்து பட்டினிச்சாவு இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு மாறியது. எப்படி சாத்தியமாச்சு இது?
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி விலகன். இன்று நமது சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் செந்தில்வேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் வாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
நேற்று திரு சீமான் அவர்கள் ஆடு மாடுகளுக்கான மாநாடு அப்படின்னு ஒன்று நடத்தியிருக்கிறாரு. ஆடு மாடுகள் சார்பாக அவரே பேசவும் செஞ்சிருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
எல்லா உயிர்களுக்குமாக ஒரு அரசியலை பேசுவது அப்படிங்கிறது வரவேற்கக்கூடியது, அதுல மாற்று கருத்து இல்லை. பால் வேண்டாமா, நெய் வேண்டாமா அப்படிங்கிற அவருடைய கேள்வியிலெல்லாம் நியாயம் இருக்கிறது. அதை புறந்தள்ளி நகர முடியாது, அதை யாரும் புறந்தளவும் இல்லை. ஆனா அதுக்கு அவர் சொல்லுகின்ற வழிமுறைகள் தான் நமக்கு அதுலதான் மாற்று கருத்து இருக்கிறது. நீங்க அது வந்து திருப்பியும் வந்து இந்தியா போன்ற ஒரு தொழிலும் சாதியும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்திருக்கக்கூடிய ஒரு சாதிய ஏற்றத்தாழ்வுகள் கொண்ட வர்ணாசிரம தர்மத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு சமுதாயத்துல, சமூகத்துல நீங்க வந்து குலத்தின் அடிப்படையில், பிறப்பின் அடிப்படையில் இவர் இவர்கள் இந்தந்த தொழிலை செய்ய வேண்டும் என்று வர்ணாசிரம தர்மம் தொடர்ந்து சொல்லி வரக்கூடிய நிலைமையில, பார்ப்பனியம் அதை திணிக்க முயற்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில, ஏன் அப்பம் பிள்ளைய வேலைய அல்லது தாத்தன் பார்த்த அதே வேலையத்தான் அவன் பேரனோ அல்லது மகனோ பார்க்க வேண்டுமா? யாராக இருந்தாலும் படிக்கலாம், யாரா இருந்தாலும் அறிவு இருந்தா அவன் வெற்றி பெறலாம், விஞ்ஞானி ஆகலாம், அறிவு இருந்தா அவன் வந்து வழக்கறிஞர் ஆகலாம், வாத்தியார் ஆகலாம், பொறியாளர் ஆகலாம், அவன் வந்து மருத்துவர் ஆகலாம் என்று மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி அதற்கு வந்து சட்ட ரீதியிலாக வந்து வாய்ப்புகளை கொடுத்த டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கரா இருக்கட்டும், சமூக அடிப்படையில் பெரும் போராட்டத்தை இங்கே போராட்டங்களை முன்னெடுத்த தந்தை பெரியாராக இருக்கட்டும், இந்த மாதிரி பலருடைய முன்னெடுப்புகள்ல பெருந்தலைவர் காமராஜர் உள்ளிட்ட பலரோட முன்னெடுப்புகள்ல தான் இன்னைக்கு இந்த சமூக மாற்றம் ஓரளவிற்கு நிகழ்ந்து முதல் தலைமுறை பட்டதாரிகள் பல பேர் இப்பதான் உருவாக ஆரம்பிச்சிருக்காங்க. அதற்குள்ளாக சமூகத்தை பின்னோக்கி இழுக்கக்கூடிய பார்ப்பனிய சித்தாந்தத்தினுடைய ஒரு வேலையாக, ஒரு பணித்திட்டமாக, வேலை திட்டமாக இருக்கக்கூடிய இந்த புதிய கல்விக் கொள்கையாக இருக்கட்டும், குலத்தொழில செய்ய சொல்ற திட்டமா இருக்கட்டும், இந்த மாதிரியான விடயங்களை வேற வேற மொழியில சுகர் கோட்டடா சீமானவர்கள் தமிழ்நாட்டிற்குள் திணிக்க முயற்சிக்கிறாரோ அப்படிங்கிற பெரும் அச்சம் நமக்கெல்லாம் வந்திருக்குது. அதுதான் இதுல சிக்கல். நீங்க மத்தபடி வந்து நீங்க ஆடு மாடு வளர்க்கறது ஒருத்தர் விரும்புறாரு, ஒருத்தர் ஆட்டு பண்ண வைக்கணும்னு விரும்புறாரு, அல்லது மாடுகள் நிறைய வாங்கி ஒருத்தர் பண்ண வைக்க விரும்புறாரு அப்படின்னா அது அவருடைய விருப்பம், அவருடைய தொழில் சார்ந்தது, அதுல பிரச்சனையே கிடையாது. ஆனா இங்க ஒரு விஷயம் பாருங்க தோழர், காலங்காலமா என்ன சொல்லிட்டு வராங்க, 4G 5G எத்தனை G வந்தாலும் கஞ்சிக்கு வந்து விவசாயி தான் வேணும் அப்படின்னா சீமான் பேசுகிறார். அதாவது விஞ்ஞான வளர்ச்சியும் இந்த இளைஞர்கள் கல்வி அறிவு பெற்று மருத்துவராக பொறியாளராக வருவதும் விவசாயத்துக்கு எதிரானது, அல்லது விவசாயத்தை வந்து அது வந்து குறைத்து விட்டது, உணவு தானிய உற்பத்தியை குறைத்து விட்டது அப்படிங்கிற ஒரு வாதம் வைக்கிறார்ல, அதுதான் அதனுடைய கோர் வாதம்.
ஜார்ஜ் தாமஸ் ராணுவ நினைவுகள் மற்றும் போர்க்கலை 2 நூல்கள் வெளியீட்டு விழா. இடம் அன்பகம். நேரம் காலை 10 மணி, ஜூலை 20ஆம் தேதி. மதிய உணவு உண்டு. நுழைவு கட்டணம் ரூபாய் 100. இன்றே முன்பதிவு செய்யுங்கள்.
எல்லாருமே படிப்பு படிப்புன்னு போயிட்டீங்க அப்படின்னா விவசாயத்தை பாக்குறது யாரு? நீங்க எல்லாரும் பால் குடிக்க வேண்டியது இல்லையா? அப்ப உங்களுக்கு வந்து பால் முக்கியம் இல்லையா? இந்தியாவோட ஏற்றுமதிக்கு வந்து இங்க கறி முக்கியம் இல்லையா? இப்படி எல்லாம் வந்து வந்து சொல்றாரு இல்லையா? அப்போ நீங்க மாடுங்கிறது வந்து அதுக்கு உரிமைகள் வந்து மேய்ச்சல் உரிமைகள் வந்து நீங்க பாதிக்கப்பட்டிருக்குது, வந்து நீதிமன்றம் தடை விதிச்சிருக்குது அப்படின்னும் போது நான் அதுக்கு எதிராக போராடுறேன்னு சொல்றாரு.
தோழர், இப்ப என்னோட கேள்வி என்னன்னா, 1960கள்ல இங்க எவ்வளவு பெரிய உணவு பஞ்சம் இருந்துச்சுன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். இன்னும் கொஞ்சம் முன்னாடி போடுங்க, 50 40. அப்ப இவ்வளவு பொறியியல் கல்லூரி கிடையாது, இவ்வளவு மருத்துவ கல்லூரி கிடையாது, இவ்வளவு செல்போனு, இவ்வளவு இது எதுவுமே கிடையாது இல்ல தோழர். அன்னைக்கு வந்து எல்லாரும் விவசாயம் தானே பார்த்தாங்க, பெருவாரியாக விவசாயிகள் தானே, பெருவாரியாக அன்றைக்கு ஒரே தொழில் விவசாயம் மட்டும்தான். இவ்வளவு சாஃப்ட்வேர் கம்பெனிஸ் கிடையாது, இவ்வளவு சாலைகள் கிடையாது, நெடுஞ்சாலைகள் கிடையாது, ஒண்ணும் கிடையாது இல்ல அன்னைக்கு. அன்னைக்கு ஏன் பசி பஞ்சம் பட்டினி? எல்லாரும் விவசாய வேலை தான் பார்த்தான். அன்னைக்கு ஏன் பஞ்சம் நிலவிச்சு நாட்டுல? அன்னைக்கு எல்லாருக்கும் பால் கிடைத்ததா? அன்றைக்கு எல்லோருக்கும் முட்டை கிடைத்ததா? அன்றைக்கு எல்லோருக்கும் இறைச்சி கிடைத்ததா? இல்லையே. இன்னைக்கு தானே அது கிடைக்குது. அப்போ முதல்ல நீங்க சொல்ற தகவலே முரணான தகவல், தவறான தகவல். எங்க தாத்தா காலத்துல, உங்க தாத்தா காலத்துலதான் பசியும் பஞ்சமும் பட்டினியும் இருந்தது. எங்க அப்பா காலத்துலயும் உங்க அப்பா காலத்துலயும் இன்னும் அது தொடர்ந்தது. பின்னாட்களில் தான் அது மறைந்தது, நீங்கியது. எல்லோருக்கும் இங்க வந்து பட்டினிச்சாவு இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு மாறியது. எப்படி சாத்தியமாச்சு இது? தொழில்நுட்ப வளர்ச்சியால் சாத்தியமாயிற்று, விஞ்ஞானத்தால் சாத்தியமாயிற்று, அறிவியலால் சாத்தியமாயிற்று. அதான உண்மை. அப்போ இத முதலையே மறைக்கிறீங்க நீங்க. உணவு தானிய உற்பத்தியை பெருக்குவதற்கு நில உச்சவரம்பு சட்டத்துல ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வருகிறார் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். 2 லட்சம் ஏக்கர் நிலங்களை 2 லட்சம் விவசாயிகளுக்கு பகிர்ந்தளிக்கிறார். அது இல்லாம இலவச மின்சாரம் உள்ளிட்டவற்றை கொடுக்கிறார். பசுமை புரட்சி திட்டம் பெரிய அளவுல கை கொடுத்துச்சு. சில புதிய நெல் ரகங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. அந்த நெல் ரகங்களால் அபரிமிதமான உற்பத்தி பெருகுச்சு. அப்ப தோழர், இன்னைக்கு இஸ்ரேல் இருக்குது, இங்க விட்டுருங்க. இப்ப இஸ்ரேல்ல எல்லாரும் பெரிய வந்து கல்வியறிவு பெற்ற ஒரு நாடு தானே.
ம் ம் ம்
இஸ்ரேல விவசாயம் எப்படி பண்ணிட்டு இருக்கிறான்? சீனா எப்படி பண்ணுது? ஏதோ வந்து விஞ்ஞானம் வளர்ந்து விட்டால் இன்னைக்கு சீனா உலகத்தின் நம்ம இன்னும் ஒரு 50 வருஷம் கழிச்சு கூட திங்க் பண்ண முடியாத பல விடயங்களை இன்னைக்கு சீனா தொட்டுருச்சு.
ம்
தொழில்நுட்பத்துல, விஞ்ஞானத்துல எங்கேயோ போய் நிக்கிறான். அங்க இருக்கிறவங்க பட்டினியில செத்து போயிட்டானா? அவனுக்கான உணவு தானியத்தை எங்க இருந்து உற்பத்தி பண்றான் அவன்?
ம்
அவனுடைய கிளைமேட்டுக்கு அவனுக்கு என்ன உணவு தேவை அது உற்பத்தி ஆகுது இல்ல, அது எப்படி உற்பத்தி ஆகுது?
ம் ம்.
அப்ப விஞ்ஞான வளர்ச்சியும் தொழில்நுட்ப வளர்ச்சியும் தான் இங்கே உணவு தானியத்தையும் கொடுத்தன என்ற உண்மையை மறைத்து பச்சையா ஒரு பொய் சொல்லி முன்னாடி வந்து இங்க வந்து 3 வேளை உணவு எல்லோருக்கும் கிடைத்தது போலவும் எல்லாரும் பயங்கர செழிப்பா இருந்தது போலவும் அப்படியே பச்சை பச்சை இது ஒரு மனநிலை, இது ஒரு மனவியாதி. எல்லா ஆறுகளிலும் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது, எல்லா மனிதர்களும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள், ஒவ்வொருத்தனும் 200 வருஷம் வாழ்ந்தான், யாருக்கும் நோய் நொடியே இல்லை, அப்படியே விளைச்சல் விளையுது, அப்படியே நெல் வருது, வீட்டுக்கு வருது, வீடு எல்லா வீடுகள்லயும் 10-15 மாடு இருந்த மாதிரியும். யார் வீட்டுல இருந்துச்சு? பண்ணையார் வச்சிருந்தாரு. பண்ணை அடிமைகள், கூலிகள், அவர்களுக்கு பால் கிடைத்ததா? அவர்களுக்கு சோறு கிடைச்சதா? அப்ப இதையெல்லாம் சாத்தியப்படுத்தியது விஞ்ஞான வளர்ச்சி, திராவிட இயக்கங்கள்.
இல்ல அவர் என்ன சொல்றாரு, இந்த விஞ்ஞான வளர்ச்சி என்ற பெயரில் நீங்க பசுமை புரட்சின்னு சொன்னீங்க, வெண்மை புரட்சின்னு சொன்னீங்க. அதன் மூலமாக நீங்க என்ன பண்ணிட்டீங்க, உணவெல்லாம் வந்து நஞ்சாயிருச்சு, விஷமாயிருச்சு. ஐயா நம்மாழ்வார் வந்து சொல்றாரு, மொத்தத்தையும் வந்து நீங்க நாசம் பண்ணிட்டீங்க, டிராக்டரை உள்ள கொண்டு வந்து மண்ணை நாசம் பண்ணிட்டீங்க, உரங்களை போட்டு அது வந்து உப்பு அதை போட்டு நீங்க வந்து நிலத்தை வந்து மலடாக்கிட்டீங்க, இப்போ அதனால உற்பத்தி எல்லாமே வீழ்ச்சி அடைஞ்சு போச்சு அப்படின்லாம் சொல்றாரு.
இது ஒரு கருத்து. இயற்கை விவசாயத்தை பத்தி பேசணும்னா அது தனியா பேசுவோம். இயற்கை விவசாயத்தை பத்தி பேசணும்னா அது ஒரு தனி டாபிக். ஸ்ரீலங்கால இயற்கை விவசாயத்தை நோக்கி நகர்ந்தார்கள்.
ஸ்ரீலங்கால என்ன நிலைமை ஏற்பட்டுச்சுன்னு நம்ம பார்த்தோம். இப்போ இயற்கை விவசாயம் வருவதற்கு முன்பு, that means இந்த செயற்கை இப்ப சொல்றாங்கல்ல, விஞ்ஞான ரீதியாக தொழில்நுட்ப ரீதியாக இந்த விவசாயம்லாம் வர்றதுக்கு முன்பாக நான் சொல்றது இதே தான். அகைன் நான் திருப்பி எங்க போறேன், ஒரு 60-70 வருஷத்துக்கு முன்னாடி போங்க, முழுக்க இயற்கை விவசாயம் தானே.
ம்.
மாடு சாணி போடும், அதோட உரம் இப்படித்தானே இருந்துச்சு. அன்னைக்கு ஏன் தொழுநோய் வந்துச்சு? அன்னைக்கு ஏன் பிளேக் பரவிச்சு? அன்னைக்கு ஏன் காலரா வந்துச்சு? அன்னைக்கு திடீர்னு ரத்த வாந்தி எடுத்து செத்து போனான். இன்னைக்கு அதுக்கு நம்ம வந்து கண்டுபிடிக்கிறோம், வந்து ஒரு இந்த மாதிரி வந்துச்சுன்னா இது வந்து ஸ்ட்ரோக்கு, இது மேசிவ் அட்டாக்கு அப்படின்னா நம்ம வந்து இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். அன்னைக்கு என்ன சொன்னான்? பேய் அடிச்சுட்டு நல்லா இருந்தாரு, திடீர்னு ரத்தமா வாந்தி எடுத்தாரு, இறந்துட்டாரு. எனக்கு என்னவோ அவன் அண்ணன் வந்து செய்வன வச்சிருப்பான்னு தோணுது. இப்படித்தானே பேசிக்கிட்டு இருந்தோம். அன்னைக்கு மனிதர்கள் நோயால சாகலையா? ஒரு வீட்டுல 10 பிள்ளைங்க பிறந்துச்சுன்னா எத்தனை பிள்ளைங்க சர்வை ஆச்சு? அன்னைக்குதான் விஞ்ஞானம் இல்லையா?
3
அன்னைக்குதான் திராவிட கட்சி இல்லையா? அன்னைக்குதான் கம்ப்யூட்டர் இல்லையே? ஏன் எவ்வளவு நோய் இருந்துச்சு அன்னைக்கு? தனி மனிதனுடைய சராசரி ஆயுள் காலம் என்னவா இருந்துச்சு அன்னைக்கு? தோழர் மனசாட்சிப்படி திங்க் பண்ணணும்.
30.
பாக்குற நேயர்கள், கொரோனா மாதிரியான ஒரு பேரிடர் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி 100 வருஷத்துக்கு முன்னாடி வந்துருந்துச்சுன்னா தமிழ்நாடு இந்தியாவோட நிலைமை என்ன ஆகும் கொஞ்சம் யோசிங்க. யதார்த்த அரசியல பேசுவோம். எனக்கு லேசா தலைவலிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னா வீட்டுல என்ன செய்யலாம், வந்து ஒரு கஷாயம் வச்சு குடிக்கலாம். எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவது. அப்கோர்ஸ் ஒரு சளி இருக்குது, ஒரு ஆவி பிடிக்கிறோம்னா அதெல்லாம் வேற. நடிகர் ராஜேஷ் சமீபத்தில் மரணம் அடைந்த போது அவங்க சகோதரர் என்ன சொன்னாரு? உடனடியாக மருத்துவமனை கூட்டு போயிருந்தா காப்பாத்திருக்கலாம். யாரோ ஒரு மருத்துவர், இயற்கை மருத்துவர்னு வந்து உட்கார்ந்து 2 மணி நேரம் பேசிக்கிட்டே இருந்தாரு, எங்க அண்ணன் இறந்துட்டாருன்னு. நாம ஏதோ இயற்கைக்கு எதிரி போலவும் அப்படிலாம் கிடையாது. கால மாற்றத்துல நவீன தொழில்நுட்பங்களும் விஞ்ஞானமும் அறிவியல் வளர்ச்சியும், இந்த நவீன தொழில்நுட்பத்தையும் விஞ்ஞானத்தையும் அறிவியல் வளர்ச்சியும் பயன்படுத்தி நம்ம இயற்கையை பாதுகாப்பதற்கும் இதை பயன்படுத்துவோம், அதை நோக்கி பேசுவோம், அப்படிலாம் பேசலாம், அது வேற. ஆனா இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பாஜகவுடைய அசைன்மெண்ட்டை இவர் பேசுறாரு. பாஜகவுடைய அசைன்மெண்ட் என்ன? தாத்தா செஞ்ச தொழிலை பேரன் செய்யணும், குலத்தொழில். அதான் புதிய கல்விக் கொள்கை சொல்லுகிறது. புதிய கல்விக் கொள்கை என்ன சொல்லுகிறதோ அதைத்தானே இவர் சொல்றாரு.
நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்முடைய கல்ச்சர்லேயே அது இருக்குது, நம்முடைய பண்பாட்டிலே இருக்குது. எல்லார் வீட்லயும் ஆடு வளர்ப்போம், மாடு வளர்ப்போம். இது ஒரு குறிப்பிட்ட சாதிக்காக நாங்க நடத்தல, இது வந்து எல்லாருக்குமாவ தான் நாங்க பேசுறோம் அப்படின்னு சொல்றாரு. நீங்க வந்து அது ஒரு சாதி தொழில் என்பது போலவே நீங்க பேசுறீங்களே.
எந்த பார்ப்பனர் ஆடு வளர்த்தாரு? நான் ரொம்ப கவனமா கேக்குறேன். மாடு வளர்த்திருப்பாங்க, பசுமாடு இருக்கும் வீட்டுல.
ம்.
எந்த பார்ப்பனர் எரும மாடு வளர்த்தாருன்னு சொல்ல சொல்லுங்க. சரி, இப்ப நேத்து சீமான் கூட்டிய கூட்டத்திலே தோழர் பசுமாடும் காளை மாடும் தான் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன் எனக்கு.
ம்.
எரும மாடு இல்ல.
ஆமா.
அதுல என்ன ஒரு டிஸ்கிரிமினேஷன்? எரும மாட்டுக்காக பேச மாட்டாரா சீமான்? அதுவும் மாடு தானே தோழர்.
ம். ம்.
என்ன கருப்பா இருக்கிறதுனால எரும மாட்டை விட்டீங்களா?
ம்.
என்ன சொல்ற, ஒரு குறைஞ்சபட்ச லாஜிக் வேண்டாமா? இப்ப எரும மாட்டெல்லாம் என்ன செய்யணும், கொன்றணுமா? நீங்க எங்க இருப்பீங்க சார்? நான் சென்னையில ECRல இருப்பேன், லக்ஸரி பங்களால இருப்பேன். உங்க பிள்ளைங்க எல்லாம் எங்க சார் படிக்கும்? அது பெரிய இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்கும். நீங்க எதுல சார் வருவீங்க? நான் இம்போர்ட்டட் கார்ல தான் வருவேன். நீங்க என்ன மாதிரி சார் ஆடை அணிவீங்க? எல்லாம் imported jeans, imported shoe, imported டிஷர்ட்லாம் தான் போடுவேன்.
நல்லா இருக்கு சார். என்ன சார் பேசுவீங்க? ஊராண்டு பிள்ளைலாம் ஆடு மேய்க்கவா, ஆடு மாடு மேய்க்கவான்னு கூப்பிடுவேன். இது என்ன வம்பு? அப்ப இது வந்து திட்டமிட்டு குலத்தொழிலை மீண்டும் திணிப்பதற்கான, நான் திருப்பி சொல்றேன், எந்த தொழிலையும் விரும்பி செய்வதில் எனக்கு பிரச்சனையே கிடையாது. அவரவர் விருப்பம் அது. ஒருத்தர் வந்து விரும்பி வந்து ஒரு மாட்டு பண்ண வைக்கணும், ஆட்டு பண்ண வைக்கணும்னு நினைக்கிறாரா, அது அவருடைய உரிமை. ஒருத்தர் விரும்பி வந்து கறிக்கடை வைக்கணும்னு நினைக்கிறாரா, அது அவருடைய உரிமை. ஆனா படிக்க வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு குழந்தைய பதின் பருவத்துல போய் படிச்சு முடிச்சு வா, நீ அடுத்தது முயற்சி பண்ணு, அடுத்த கட்டத்துக்கு போன்னு சொல்றதை விட்டுட்டு எல்லாரும் படிச்சு என்ன டாக்டரா போறிய, எல்லாரும் படிச்சு கலெக்டர் ஆயிட்டா என்ன இருக்கு, எல்லாரும் இதுக்கு பண்ணிட்டீங்கன்னா யாருக்கு வேலை இருக்கு, ஆடு மாடு மேய்க்கிறது யாருன்னா தமிழ்நாடு பிராமணர் சங்க தலைவர் இதே கருத்தை வலியுறுத்தினார் தோழர். அந்த வீடியோ கூட இருக்கு, நான் உங்களுக்கு அனுப்புறேன். அவர் என்ன சொல்றாரு, நாங்கெல்லாம் வந்து பிறவிலேயே புத்திசாலிகள், பிராமணர்கள் இல்லாம ஆடிட்டர் கிடையாது, வக்கீல் கிடையாது, டாக்டர் எல்லாமே நாங்க இல்லாம யாரும் இயங்கவே முடியாது அப்படிலாம் பேசுறாரு. பேசிட்டு சொல்றாரு, ஒரு பக்கம் இதை சொல்லிடுறாரு, நாங்க அதி புத்திசாலிகள் அப்படிங்கிறாரு. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாரு, இந்த திராவிட கட்சிகளால பாருங்க எதாவது சீரழிஞ்சு போச்சு, இந்த ஸ்கில்டு லேபர்ஸே இல்ல, உங்க வீட்டுல பாத்ரூம் அடைச்சுக்கிச்சா சரி பண்றதுக்கு ஆள் இல்ல. அவர் சொல்றாரு, உங்க வீட்டுல ஃபேன் ரிப்பேரா எல்லாம் நார்த் இந்தியால இருந்து வரான் சார், தமிழ்நாட்டினருடைய வேலை வாய்ப்பே பறிச்சுட்டாங்கிறாரு.
ம்.
நல்லது, உங்காத்து பிள்ளையாண்டான வந்து கொஞ்ச நாள் அதை செய்ய சொல்லுங்கிறானா. உங்காத்துல அம்பி எங்க படிக்கிறான்? அமெரிக்கால படிக்கிறான். உங்காத்து சாக்கடை அடைப்பு எடுக்கிறதுக்கு மட்டும் எங்க வீட்டு பிள்ளைகள் வந்து கடைசி வரைக்கும் ஸ்கில்டு லேபரா உட்காந்து அதுக்கு புரியுதா உங்களுக்கு இந்த பிரச்சனை புரியுதா தோழர்? அப்புறம் நீங்க வந்து விஸ்வ இந்து பரிஷத்துடைய இருந்த ஒரு முன்னாள் தலைவர், இப்ப கூட அவரை கைது பண்ணாங்க, மணியன்.
ம். ஆமா.
அவர் ஒரு இதுல பேசினாரு, ஏன் மதுரையில நான் தங்கியிருந்த ஹோட்டல்ல வந்து ஒரு சலவை தொழிலாளி அவர் போய் பார்க்க போறாரு. அவரை ஒருமையில அழைக்கிறார், ஒருமையில தான் சொல்றாரு. அவர் சொல்லும்போது என்கிட்ட வந்தான், என் பிள்ளைக்கு வேலை வேணும்னு கேட்டான். நான் சொன்னேன் என்னடா படிச்சிருக்கான்னு கேட்டேன், பிஏ படிச்சிருக்கான் சாமின்னு சொன்னான். எதுக்குடா வேலையெல்லாம் தேடுறீங்க, இந்தியாவில தான்டா ஒரு அற்புதமான சிஸ்டம் இருக்குது, அவன் அவன் ஜாதிக்குன்னு ஒரு தொழில் இருக்குது, நீ வந்து இதையே பண்ணா உனக்கு எவ்வளவு வருமானம்னு நான் கேட்டேன். செலவு தொழில உன் பையன் இதுல இவ்வளவு வருமானம் வருது சாமி, அதை விடவா வேலைக்கு போற இடத்துல ஜாஸ்தியா வந்துட போகுது சம்பளம், அதை செய்டான்னு சொன்னேன்னு சொன்னாரு. நீங்களும் பாத்துருப்பீங்க இந்த வீடியோ நினைக்கிறேன்.
ஆமா.
சொல்ல இங்கதான் ஆபத்தே வருது. என்னன்னா, இப்போ நீங்க ஒரு ஒரு ஸ்கூல் போற பையனை ஒரு 12ஆம் கிளாஸ் ஃபெயில் ஆயிட்டான்னு வைங்க, அவனை வந்து நீங்க வேலைக்கு போறான்னு வைங்க, வேலைக்கு போற இடத்துல அவனுக்கு ஒரு 10,000 சம்பளம் கிடைக்கும்.
ம்.
அவன் கூட படிச்ச பையன் வந்து காலேஜ் போயிட்டான், அவன் படிக்க போறான், இவன் கையில 10,000 சம்பளம் வாங்கிட்டு இருக்கான், 10,000மோ 15,000மோ சம்பளம் வாங்குறான்னு வைங்க. ஒரு டூ வீலர் எடுத்துப்பான், ஜாலியா சுத்துவான். இப்ப கூட படிக்கிற பையனுக்கு இதெல்லாம் வாய்ப்பு கிடையாது. இவன் அவன்கிட்ட சொல்லுவான், மாப்பிள்ள செம ஜாலியா இருக்கு, பைக் எடுத்துட்டு ஜாலியா சுத்துறேன், மாசம் பிறந்த 15,000 கையில காசு, ரைட்டு, ஒரு 10 வருஷம் கழிச்சு இந்த படிச்ச பையன் யூஎஸ்லயோ யூகேலயோ அல்லது இந்தியாலயோ ஏதோ ஒரு நிறுவனத்துல வேலைக்கு போயிட்டான்னு வைங்க. 10 வருஷம் கழிச்சு அவன் கையில 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குவான். இந்த 10,000 சம்பளத்துக்கு போனவன் 10 வருஷம் கழிச்சு என்ன சம்பளம் வாங்கிட்டு இருப்பான்னு நினைக்கிறீங்க?
ஒரு 20, 25 அந்த மாதிரி வாங்கிட்டு இருக்கோம்.
அவன் வாழ்க்கை தரம் என்னவா இருக்கும்னு யோசிங்க. அவன் குழந்தைய அவன் எப்படி வளர்ப்பான்னு யோசிங்க. இவன் அவன் ஃப்ரெண்டு ஃபாரின்லயோ இருப்பான், அல்லது சென்னையில இருப்பான், வேற எங்கேயோ பெரு நிறுவனத்துல இருப்பான். அவன் ஒரு லக்ஸரி கார்ல போய் ஊர்ல இறங்குவான். அதே ஊர்ல அவன் வந்து என்ன வேலையை அப்ப 12th முடிச்ச உடனே என்ன வேலைக்கு போனானோ அந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருப்பான். அப்போ அந்த வயதுல அது சரியா தெரியும், சூப்பரா தெரியும், ஹீரோயிசமா தெரியும். 15 வருஷம் கழிச்சு உடல் ஒத்துழைக்காத அந்த வேலைக்கு. அன்னைக்கு கண்ணீர் விட்டு கதறுவான் அந்த பையன், ஐயோ என்னை யாராவது நல்லா படிக்க வச்சிருக்கலாமே அப்படின்னு. அப்ப அதை அரசு செய்யுது, இங்க வா, சரியா படிக்கல, ஃபெயில் ஆக போயிட்டேன், அல்லது மார்க் கம்மி இப்படின்னு நினைச்சு சோர்ந்து போகாத, நான் உனக்கு ஸ்பெஷல் கோச்சிங் தரேன், நான் முதல்வன் திட்டத்தின் கீழே நான் உனக்கு கோச் பண்றேன், நீ வந்து படி, உயர்வுக்கு படின்னு ஒரு திட்டம் இருக்குது, அம்பேத்கர் அயலக கல்வி உதவித்தொகை திட்டம்னு இருக்குது, வெளிநாட்டுக்கு கூட போய் நீங்க படிங்க, ஏன் பார்ப்பன இளைஞர்கள் மட்டும்தான் வெளிநாட்டுக்கு போகணுமா, நீங்க போக கூடாதா, நான் உங்களை அனுப்புறேன், அரசு அந்த செலவை ஏத்துக்கும், போய் வேலை பாருங்க, இதெல்லாம் சொல்றாங்க. அப்ப இது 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 சரியான ஒன்றா? அந்த பையனை ஆற்றி தேற்றி அவனுக்கு கவுன்சிலிங் பண்ணி அவனை வந்து கல்வி கொடுக்கறது சரியா இருக்குமா? அவன்கிட்ட போய் நீ வந்து என்னத்துக்குடா எல்லாம் படிச்சு என்னடா ஆக போறிய அப்படின்னு கேட்கறது சரியா இருக்குமா? நேற்று கூட பார்த்தேன் ஒரு பெரியவர், நான் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்த விரும்பல, முதிய பெரியவர்னு சொல்றத முதியவர்னு வச்சுக்கலாம், பெரியவருங்கிற வார்த்தைக்கு கொஞ்சம் பெரிய மனசு வேணும். அவர் வயசாயிட்டு அவ்வளவுதான், வயதானவர் அல்லது முதியவர் அப்படி வச்சுப்போம். அவர் பேசுறாரு நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த இதுல நின்னுக்கிட்டு என்ன சொல்றாரு அவரு, நீங்க வந்து டாக்டர் வந்து நிறைய வந்துட்டான்னா நோய் வந்துருதுங்கிறாரு. இது என்ன மாதிரி வாதம்? டாக்டர் நிறைய இருக்கிறாங்கனாலே தான் நோய், டாக்டர் எண்ணிக்கை குறைஞ்சாதான் நோயாளிகள் எண்ணிக்கை குறையுங்கிறாரு. இப்படியான ஒரு சமூகத்தை உருவாக்கி வச்சிருக்கிறீங்க நீங்க. இது ஆபத்தான போக்கு, மிக மிக ஆபத்தான போக்கு தோழர்.
ஓகே, மேய்ச்சல் நிலத்தை ஆக்கிரமித்து தொழிற்சாலைகள் அப்படின்ட்டு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, ரியல் எஸ்டேட் அப்படின்னு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, மேய்ச்சலுக்கு இடமே இல்லை. இப்போ கவர்மெண்ட் வந்து இதுக்கான ஒரு ஏற்பாடை செய்யணும், காடுகளை வந்து திறந்து விடணும், மேய்ச்சலுக்கான ஒரு ஸ்பேஸை வந்து உருவாக்கணும் அப்படின்ற கோரிக்கை நியாயமான கோரிக்கை தானே.
இருக்கிறதுல நியாயமான கோரிக்கைகள் எல்லாம் பரிசீலிக்கலாம், அது வேற தோழர். நான் அதான் திருப்பி சொல்றேன், வெறும் பாலைவன தேசங்களில் கூட ஆடு மாடுகள் வளர்க்கப்படுகின்றன. தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியில் எல்லாமே சாத்தியம்தான், எல்லாமே சாத்தியம்தான் தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியில். நீங்க கால மாற்றம், நாம மக்கள் தொகையை ஓரளவாக கட்டுக்குள்ள கொண்டு வச்சிட்டோம். மக்கள் தொகையை கட்டுப்படுத்தாத இன்னும் பிற மாநிலங்கள் இன்னமும் பிதுங்கி சிக்கி சின்னாபின்னம் ஆயிட்டு இருக்குது. நீங்க அமெரிக்கா போன்ற நாடுகளை தொடர் நான் அங்க போயிருக்கிறேன். நீங்க வந்து ஊருக்கு வெளியில வந்தீங்கன்னா ஒரு பகுதியில இருந்து இன்னொரு பகுதிக்கு போனீங்கன்னு வைங்க, நீங்க ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு போகின்ற பொழுது, ஏன்னா அங்க வந்து நம்மை போன்ற நிலப்பரப்பு நம்மை விட பன்மடங்கு அதிகம் அமெரிக்காவுல, மக்கள் தொகை நம்மோட பன்மடங்கு குறைவு. அப்போ ஏகப்பட்ட இடங்கள் இன்னமும் சும்மா இருக்கு. அப்ப அவன் என்ன பண்றான், மாடுகள் எல்லாம் என்ன செய்யறான், ஊருக்கு வெளியில பண்ணை மாதிரி வச்சு தோட்டம் மாதிரி வச்சு அங்க மாடுகள் வளரும்.
அங்க மாடுகளை மேய்க்கிறான், அங்கேருந்து பால் வந்து சிட்டிக்குள்ள கொண்டு வரப்படுது. நாம மக்கள் தொகை அதிகம், சின்ன நிலப்பரப்பு, இதுக்குள்ள என்ன செய்ய முடியும்? எல்லாத்தையும் சேர்த்து தான் பேசணும். நீங்க வந்து எப்படி சொல்றது, பிளண்டா ஒரு இடத்துல நின்னுகிட்டு இப்படி வாதங்கள் வைப்பது அப்படிங்கிறது இவருடைய நோக்கம் மேய்ச்சல் நிலம் அதெல்லாம் தாண்டி இவருடைய நோக்கம் RSS பாஜகவினுடைய குரலை ஓங்கி ஒலிப்பது, அது மட்டும் தான் இவருடைய நோக்கமாக இருக்கிறது.
இந்த மாநாடு, இந்த பிரச்சாரம், இந்த கருத்து சமூகத்தில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க? இப்ப இதுக்குன்னு ஒரு ரசிகர்கள் இருக்கிறாங்க இல்லையா?
தோழர், நீங்க முன்மாதிரியா இருங்கிற, நீங்க வாங்குங்கிறேன். நீங்க வந்து உங்க வீட்டு பிள்ளைய மாடு மேய்க்க அனுப்புங்க, யாரெல்லாம் தயார்? சீமான் பேசுவது மிகச் சரி என்று சொல்பவர்கள் எத்தனை பேர் அவர் வீட்டு பிள்ளைய மாடு மேய்க்க அனுப்ப தயார்? இது என்ன வம்பா போச்சு? ஊரா வீட்டு புள்ள மாடு மேய்ச்சி உங்களுக்கு பால் கறந்து கொடுக்கணும், அதை வாங்கி வக்கனையா நான் குடிப்பேன். சீமான் கேட்கறதா, உனக்கு பால் வேணும், நெய் வேணும், மோர் வேணும், அது மட்டும் வக்கனையா குடிப்பேன், மாடு வளர்க்க மாட்டியா? அதே தான் நான் கேட்கிறேன். சீமானுக்கு பால், மோர், நெய், கறி எல்லாம் தேவைப்படுது இல்ல, உங்க வீட்டு பிள்ளைய மாடு மேய்க்க அனுப்புங்க. நீங்க ஒரு தனியார் இதுக்கு பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்றீங்க? அவனுக்கு படிப்பு தான் முக்கியங்கிறீங்க. இப்போ எல்லா பேரண்டும் அப்படிதான் நினைப்பாங்க, அவர் அவர் பிள்ளைக்கு படிப்பு முக்கியம் தான் நினைப்பாங்க. என்ன வாதம் இது? நான் தனிப்பட்ட முறையில பேசுறேன், அந்த இடத்துல சொல்ல வரல. நீங்க எப்படி ஒரு தகப்பனாக உங்கள் பிள்ளை நன்றாக படித்து வளர வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதே மாதிரிதானே சார் ஒவ்வொரு சாமானியனும் நினைப்பான். அது சீமான நோக்கி மட்டும் கேட்கல, இந்த வாதம் வைக்கிற பலரையும் கேட்கிறேன். பிராமணர் சங்க தலைவர் இதே வாதம் வைக்கிறார், சார் ஸ்கில்டு லேபரே இல்லை சார், எல்லாம் வட இந்தியால இருந்து வர்றா சார் அப்படிங்கிறாரு. நான் தான் கேட்கிறேன், உங்க தம்பி அனுப்புங்களேங்கிற அதுக்கு. அப்ப நீங்க விவரமா இருக்கீங்கல்ல, அவன் படிச்சு போய் அமெரிக்கால அத்திம்பேரோட உட்காந்துக்கணும்னு விரும்புறீங்க, நீங்க வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்க. உங்க பக்கத்தாத்து பையன் வந்து அவன் அத்தானோடையோ மாமாவோடையோ அதே மாதிரி அக்கா மாப்பிள்ள அங்க இருக்கிறாரு, நான் போய் அங்க இருக்கணும்னு அவனும் ஆசைப்படும் போது அவனையும் அனுமதிக்கணும் தானே. அவங்க சித்தப்பா பையன் சித்தி பையன் அங்க இருப்பான்ல. இதுதான் எனக்கு கோவம் வருது. அப்ப நீங்க வந்து தெளிவா இருக்கிறீங்க.
இப்போ ராமநாதபுரத்துல வந்து அதானிக்கு வந்து 5000 ஏக்கர் நிலத்தை வந்து இந்த அரசு கைப்பற்றி கொடுத்துருச்சு. அங்க வந்து அவங்க வந்து சோலார் மின் உற்பத்தி நடந்துகிட்டு இருக்குது. அதுல ஒரு பிளேட்டுக்கும் இன்னொரு பிளேட்டுக்கும் இடையிலேயே இடைவெளி இருக்குது. அங்க தண்ணீர் பட்டு நிறைய புல்லாம் முளைச்சிருக்குது. அங்கெல்லாம் கூட நீங்க மாடு மேய்க்கிறது இடம் கொடுக்கலாமே அப்படிலாம் கேட்கிறாரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
இது எல்லாத்தையுமே பரிசீலிக்கலாம் சொல்ல, அதெல்லாம் பரிசீலிக்கலாம், அது வேற. நான் வந்து கான்செப்டா அவர் பேசுறது இருக்கக்கூடிய சிக்கலை பேசுறேன். நீங்க விளைநிலங்களை எங்க வைக்கலாம் அல்லது வந்து மேய்ச்சல் நிலங்களை எங்க, அது தனி சப்ஜெக்ட். அது அரசு தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்குது. அதுக்கு அரசு தரப்புல சில விளக்கங்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்க பிரச்சனை அதல்ல. இப்பமும் நான் என்ன சொல்றேன், நான் ஒரு கேள்விதான் திருப்பி திருப்பி கேட்கிறேன். முன்ன விட இப்ப எல்லாருக்கும் பால் முட்டை கறி கிடைக்குதா இல்லையா?
ஆமா,
எங்க இருந்து கிடைக்குது? ஆந்திராவிலிருந்து வருகிறதுங்கிறாரு. வந்துட்டு போகுது
ஆமா, அரிசியும் பாலும் ஆந்திராவில இருந்து தான் வருதுன்றாரு.
சார். நான் என்ன சொல்றேன், நான் நல்லா சம்பாதிக்கிறேன், நான் நல்ல வேலைக்கு போறேன், ஓகே. அவன் வந்து படிக்கல, அல்லது வந்து அவன் ஒரு சர்வீஸ் எனக்கு பண்றான், வாங்கிட்டு போறேன். இல்ல அந்த பிசினஸ் நல்ல பிசினஸ், எதுக்கு ஆந்திரால இருந்து வரணும்னு நினைச்சு ஒருத்தர் அதை ஆரம்பிக்க போறாரு, ஆரம்பிச்சுட்டு போறாரு. ஏன் போய் ஆரம்பிக்கிறீங்கன்னு யாரும் கேட்கல இல்லையா? ஆனா நீங்க இதை தான் பண்ணணும், அல்லது இதை பண்ணி இதை பண்ணி இது இங்க வா இங்க வா இங்க வான்னு கூப்பிடுறது இருக்குல்ல. நீங்க வர தயாரா? உங்க வீட்டுல இருக்கிறவங்க அனுப்ப தயாரா? இல்ல இல்ல. அப்படி இருக்கும்போது அதை பேசாதீங்க. நீங்க இளைஞர்களை சீரழிப்பதற்காக அதை பேசுகிறீர்கள் அப்படிங்கறதான் வருத்தமா இருக்கு.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி. நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.